மின்கட்டணம் உயர்ந்தது என்று சொல்லும் பொழுது மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களே, கரண்ட் ஷாக் அடிக்கிறது என்று சொன்னீர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று முறை இப்போது மின்கட்டணத்தை உயர்த்தி உயர்த்தி இருக்கிறீர்களே, ஷாக் ஷாக்கா அடிக்குது ஐயா. பொதுமக்களுடைய குரல்களை செவிமடுத்து கேளுங்கள். கனிமொழி அவர்கள், மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள், என் சகோதரர் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை ஒழிப்போம் என்று சொன்னீர்கள், செய்தீர்களா? கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயத்தில் அறுபது பேர் பலி. அந்த ஊருக்கு ஏத்த பேரா இருக்குது, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம். இப்படி தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்கொட்டு கொண்டிருக்கின்றது. நியாய இப்ப நம்ம நியாய விலைக்கடையில போறோம், ரெண்டு மூணு இடத்துல இல்ல, நிறைய இடங்கள்ல சொல்றாங்க, ஐயா பருப்பு உரத்தை நிறுத்திட்டாங்க. ஆ என்ன கொடுக்கல சார்? ஆ என்னதாம்மா கிடைக்குதுன்னா சந்துக்கு சந்து கஞ்சா கிடைக்குது. ஆஹா, இப்போ கிடைக்க வேண்டிய அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்காமல் இந்த ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் புது சரக்கு, அது மெத்து ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தோனேஷியா வரைக்கும் வித்துட்டு வந்துட்டாயா. நான் வந்து திமுக ஆட்சி மீது குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல. நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நீட்டை ஒழிப்பேன் என்றால் நீட்டை ஒழித்தீர்களா? ரெண்டாயிரத்தி பத்தில் மரியாதைக்குரிய உங்க அப்பா தான் அதை கொண்டு வந்தது. திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து கொண்டு வந்ததுதான் அந்த நீட். ஆனால் மக்களிடம் மறைக்கின்றீர்கள். கொண்டு வந்துட்டு நாங்கள் நிறுத்துவோம். இப்படி முன்னுக்கு பின்னாக முரண்பாடான செய்திகளை கொடுத்து இன்றைய தினம் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறது. தேசிய கட்சிகளுடைய பொதுச் செயலாளர் படுகொலை, கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் அறுபது பேர் பலி. எங்கே இந்த இந்திய திருநாட்டிலே எங்கும் நடக்காதது இந்த தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று சொன்னால் மக்கள் சிந்திக்க வேண்டும். இதுக்கு யார் காரணம்? நாம யாரு காரணம்? வாக்கு போடுற நாம தான் காரணம். பொதுமக்களாகிய நீங்கள் தான் காரணம். லட்டுல மூக்குத்தி வச்சு கொடுப்பாளா? ரெண்டாயிரம் நாலாயிரம் மூணாயிரம்.
கொடுப்பாரா? இப்படியெல்லாம் ஏங்கி தவிக்கின்ற பொதுமக்களே, உங்கள் மனநிலையை மாற்றி காசுக்காக உங்கள் வாக்குகளை விற்பனை செய்யாமல் இந்த தமிழக முன்னேற்றத்துக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறேன் அண்ணன் டிடி அவர்களுடைய கரத்தை வலுப்பட வேண்டும் என்று சொன்னால், நல்ல அரசியலில் எதிர்காலத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். பணத்திற்கு அடிமையாக கூடாது. இந்த விலைவாசி உயர்வுக்கெல்லாம் கண்ட கால் கிலோ இன்னைக்கு முப்பது ரூபா சார். ஒரு கிலோ நூத்தி, அது எதனா வச்சுக்கோ, முள்ளங்கி எடுத்துக்கோ, கத்திரிக்காய் எடுத்துக்கோ, பீன்ஸ் எடுத்துக்கோ, ஒண்ணுத்துக்கு காட்டத்துக்கு விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்த தவறிய அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்திற்காக இன்றைய குடுமி வந்திருக்கின்ற அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கம்.